மக்களினுடைய பிரச்சனைகள் தெரிந்து கொள்ள முடியும், ஒரு அரசாங்கம் மக்கள் அரசாங்கமாக இருக்க முடியும் என்பதை சங்கம் துவங்கிய நாளிலிருந்து மருத்துவர் ஐயா அவர்கள் சொல்லி வருகிறார்கள். அதன் பிறகு கட்சி துவங்கிய பிறகும் எல்லா ஜாதிய தலைவர்களையும் சேர்த்து சமூக நீதி கருத்தரங்கம் பலவற்றை நடத்தினார்கள். ஆனால் ஏனோ தெரியவில்லை, ஆங்கிலேயர்களுக்கு இருந்த அந்த துணிவு நம் தமிழ்நாட்டை ஆளுகின்ற கட்சிகளுக்கு இல்லை. சாதிய கணக்கெடுப்புனாலே நடுங்கிறான். எந்த ஜாதி எவ்வளவு இருக்குன்னு தெரிஞ்சு போச்சுன்னா நமக்கு ஆபத்துன்னு நினைக்கிறான். ஆனா யார் யார் எவ்வளவு பேர் இருக்காங்கிற எண்ணிக்கை தெரிஞ்சாதானே இந்த நாட்டுல உரிமைகளை தர முடியும். இப்ப ஆளுக்கு ஆயிரம் அறிவிச்சுட்டான். எல்லா பேரும் எல்லாரும் போய் பைய தூக்கிட்டு போய் நிற்கிறான். ஆளுக்கு ஆயிரம், ஆளுக்கு ஆயிரம், எனக்கு ஆயிரம். ஆனா அங்க உட்கார்ந்து இருக்கிற ஒரு கணக்குப்புள்ள சொல்றான், உனக்கெல்லாம் கிடையாது. ஏன் ஒரு நல்ல வாழையறை இவர்களுக்குத்தான் என்று ஒரு புள்ளி விவரத்தை கொடுத்தால் யார் அங்க போகிறா? அதே போல இப்ப அறிவிய யார் முதலமைச்சராக வர வேண்டும், யார் அமைச்சர்களாக வேண்டும், யார் அதிகாரிகளாக வர வேண்டும், ஒவ்வொரு ஜாதிக்கும் இவ்வளவுன்னு நிர்ணயம் பண்ண. அப்படி பண்ணுனீங்கன்னா ஏன் இந்த சர்ச்சை வருது? தந்தை பெரியார் இருந்தார், அவர் சொன்னார், என்னடா நூத்துக்கு மூணு சதவீதம் இருக்கிறவனுக்கு போய் எல்லா பொறுப்பும் கொடுக்குறேன், பெரிய ஜாதியா இருக்கிறவனுக்கெல்லாம் ஏண்டா கொடுக்கல? அவன் தலையை என்ன அதுக்கேற்ற இடஒதுக்கீடு கொடு, அதுதான் சமூக நீதினா. இப்ப பெரியார் இல்லைன்றது ரொம்ப பேருக்கு துணிச்சல் வந்து போச்சு. யார் யார் எந்தெந்த ஜாதின்னு சொல்லாம இருந்துட்டோம்னா எல்லாம் ஊமையா இருப்பான்னு நினைக்கிறான். அந்த ஊமை மக்களுக்காக குரல் எழுப்ப மருத்துவர் ஐயா இருக்கிறார் என்பதை நாம் பல இடங்களிலே எடுத்து சொல்லி வருகிறோம். அவருடைய கருத்தை தொடர்ந்து எதிரொலிக்க டாக்டர் அன்புமணி இருக்கிறார் என்பதையும் வலியுறுத்தி, அதனால்தான் இன்றைக்கு கேட்கிறோம், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறதுனால உனக்கு ஒன்றும் ஆபத்து இல்லை. இன்னைக்கு சாதிவாரி கணக்கெடுப்பை சாதாரண வாத்தியார்களை விட்டு எடுத்துட்டு போவான். ஓட்டெடுப்பு நடத்துறதுக்கு வாக்காளர் எண்ணிக்கை எடுக்கிறியா? அப்பவே யார் யார் எந்தெந்த ஜாதின்னு எடுத்துட்டு போவான். இப்ப ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்துட்டா மு க ஸ்டாலினை பதவி நீக்கம் பண்ணிடுவாங்களா? பதவி நீக்கம் பண்ணிடுவாங்களா? நல்லா அபராதம் வாங்கினவன், தண்டனை வாங்கினவனே இன்னும் அமைச்சர் பதவியிலிருந்து நீக்க முடியாத நிலையில இருக்கான். அப்படி இருக்கும்போது சாதிவாரி கணக்கெடுப்பா எடுப்பு நடத்துனா ஸ்டாலினை நீக்காமலே கூட வருங்க. ஆகையினால் இந்த பயமெல்லாம் வேண்டாம். தமிழக அரசு இதுல தயக்கம் காட்ட வேண்டாம். ஜாதிவாரி கணக்கெடுப்பை எடு, எங்களுக்குள்ள எந்த விரோதமும் வராது. இப்ப சாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்துட்டா நான் தான் பெரிய சாதி, இன்னும் அடுத்தது இருக்கிற நாடார் சின்ன சாதி, முதலியார் அவருக்கும் சின்ன சாதி அப்படின்னா சண்டை போட்டுக்க போறோம். அப்படியா சண்டை போட்டுக்க போறோம்? இவ்வளவு பேர் நாங்க இருக்கோம் ஐயா, நீ இவ்வளவு பேர் இருக்கையா, எல்லாம் ஒன்னா சேர்ந்தா ஆட்சி அமைப்போம். ஏன்னா சரியா போச்சு, அப்படித்தானே வரணும். இது வரையில முதலமைச்சரா வந்தவங்க எல்லாம் யார் யாருன்னே தெரியல, யார் யாருன்னே தெரியல. திடீர்னு ஒரு கொடியை பிடிச்சிட்டு போய் நான் தான் முதலமைச்சர் தான் எல்லாம் ஓட்டு போட்டான். ஆனா நீ ஜாதிவாரி கணக்கெடுப்பு இடம் எல்லா ஜாதியும் ஒண்ணு சேர்ந்தா யாருக்கு போட்டு போடுவான்? ஒரு குடும்பத்திலேயே பாக பிரிவினை வருதுன்னா யாருக்கு முன்னுரிமை கொடுப்பா? அண்ணன் பெரிய அண்ணனுக்கு தான் கொடுப்பான். அந்த மாதிரி ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தா முதல்ல இந்த அன்புமணி ராமதாஸ் தான் வரணும்னு சொல்றான். பிரச்சனை வருமா? பிரச்சனை வருமா? யார் யார் எவ்வளவு பேர் இருக்காங்கிற அடையாளம் தெரியாதனால இந்த வீணான குழப்பமெல்லாம் வருது. இந்த குழப்பத்துக்கெல்லாம் தண்ணி ஊற்றி வளர்க்குறான் இங்க இருக்கிற அதிகாரிகள், ஐஏஎஸ் வர்க்கத்தினர், காவல்துறையினர். இதை முறியடிக்கணும்னா சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும். இது ஒண்ணும் புதுசு இல்லை. ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழுல தொடங்கி ஒவ்வொரு பத்தாண்டுகளுக்கும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல இறுதியாக எடுக்கப்பட்ட அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு திரும்பி நாற்பத்தி ஒண்ணுல எடுக்க வேண்டியது ரெண்டாம் உலக போற காரணம் காட்டி அதை எடுக்காம விட்டுட்டான். அதுக்கு பிறகு இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச உடனே இந்தியாவுல சாதியே இல்லைன்னு எல்லாம் சத்தியம் பண்ணிட்டோம். இப்ப சாதி இல்லையா? அந்த மாதிரி இருக்கிற நிலைமையை மாத்தணும்னா அந்த முப்பத்தி ஒண்ணுல எடுத்தது மாதிரி சாதிவாரி கணக்கெடுப்பை உடனடியா எடு. அதுக்கும் பிறகு நீ இடஒதுக்கீடு கொடு.